மயக்கத்துல
அனைவருக்கும் வணக்கம்.
கவலையில உட்கார்ந்திருக்கிறார்.
இன்று நாம் பார்க்கவிருக்கும் நூல் ஒன்று சேதுகாப்பியம்,
தேவர்கள் எப்படிலாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க, யாருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா காத்துக்கிட்டு
வையக மாந்தநேய மாட்சி காண்டம், பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்கள்.
வந்து அவருடைய திருவடி பட்ட உடனேயே சூராதி அமுதங்களை அவர்கள்
அதில் எனக்கு பிடித்த ஒரு வரிகள், அயல்நாடு செல்பவர் எவரெவர் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கவிதை கவிதையை சொல்கிறார்.
இங்கே எல்லாமே
திரைப்படத்தின் நடிகர்களும் சேர்ந்து நடி நடிகைகளும் அரை நிர்வாணம் ஆட அதற்கேற் அதற்கேற்ப பாட்டெழுதும் விளம் விரை விளம்பர கவிகளும் வேதாந்த சித்தாந்தம் உரைபக்தி பேச்சுக்களால் உள வயிறு வார் வளர்ப்பவரும்
இப்ப அந்த முகம் பார்க்கத்தானே போறாரு. வச்ச உடனே மகிழ்ச்சி என்ன ஏதாச்சும் முருகனுக்கு முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரோகரா சொல்லலாம்.
அரசியலில் தேர்ந்தாரும் ஆகாத சோதிடங்கள் உரசி பற்ற வைக்கின்ற உள்ளவரும் மற்றுமுள்ள வர வருமானத்திற்காய் வருமானம் விற்பாரும் கரம் கொட்டி அயல்நாடு காரியத்தால் செல்வார்கள்
நம்முடைய நம்முடைய நீக்கி நம் அனைவருக்கும் வாழ்க்கையில நினைத்தபடி கூடிய கந்தன்
என்று சொல்லுகிறார். மீண்டும் ஒரு முறை, திரைப்படத்தின் நடிகர்களும் சேர்ந்து நடி நடிகைகளும் அரை நிர்வாணம் ஆட அதற்கேற்ற பாட்டெழுதும் விரை விளம்பர கவிகளும் வேதாந்த சித்தாந்தம் உரைபக்தி பேச்சுக்களால் உளவயிறு வளர்ப்பவரும் அரசியலில் தேர்ந்தாரும் ஆகாத சோதிடங்கள் உரசி பற்ற வைக்கின்ற உள்ளவரும் மற்றும் உள வர வருமானத்திற்காய் வருமானம் விற்பாரும் கரம் கொட்டி அயல்நாடு காரியத்தால் செல்வார்கள் என்று பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்.
நம்முடைய இருக்கிறார். உண்டு. லேசா நெஞ்ச நெஞ்சு வலிச்சுது சார். நல்லா தான் இருக்கு. இல்ல சார், இருந்தாலும் ரெண்டு டெஸ்ட் மட்டும் பிரச்சனை இல்லை, நெஞ்செல்லாம் நல்லா இருக்கு சார். ஒண்ணுமே இல்லை சார், நல்லா இருப்பீங்க.
அடுத்ததாக பணம் தேடும் பயணம்.
வருஷம் இல்ல, நூறு வருஷத்துக்கு நீங்க நல்லா இருப்பீங்க.
தொழிலதிபர் செல்வதுண்டே சொற்சுவையாய் நகைச்சுவையாய் செழிப்புரைகள் வீச்சாளர் செல்வதுண்டே இவர்களெல்லாம் வழி வருவாய் கணக்கு பேசி வந்து பெரும் விடுதி தங்கி வந்து பெரும் விடுதி தங்கி பொலிபணத்தை பெற்றுச் செல்லும் கூட்டங்கள் நாளும் உண்டே.
நேத்தி சாப்பிட்டேன் சார். இருக்கிற பயத்துல வந்துருவாருன்னு சவால் விட்டவர் யார் தெரியுமா? அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானுடைய பரம பக்தர்.
நன்றி, வணக்கம்.